கேஜிஎஃப் ராஜி பாய் மாதிரி தாடியை பெருசா வளர்க்கணும்னு ஆசை
ராக்கி பாய்.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியும். வேண்டாம், தெரியும் உனக்கு.
போதுமானது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஆசை இருக்கலாம், சார் தாடி நல்லா வளரணும் யோசிக்கலாம். பட் இது ஏன் வளரல, என்ன காரணம், தாடி வளர்றதுக்கு பின்னாடி உள்ள சயின்ஸ் என்ன, கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட சயின்ஸ் பேஸ்டான சார் இதெல்லாம் செஞ்சா தாடி வளர்ந்துருமா அப்படின்னு இருக்கா? மூணாவது அல்டிமேட் ரொட்டீன். தாடி வளர்றதுக்கு காலைல என்ன செய்யணும், நைட் என்ன செய்யணும், வீக்லி ரொட்டீன் என்ன, இது எல்லாமே இருக்கு இல்லையா? இதெல்லாம் என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை அமுத்திக்கங்க. நிறைய விஷயம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, தாடின்னு யோசிச்சாலே உங்களுக்கு என்ன தோணும்னா, சில பேர் பார்த்துருப்பீங்க, மேல மண்டையில முடி கத்த கத்தையா இருக்கும், முகத்துல முடி ஒண்ணுமே இருக்கு. சில பேருக்கு முகத்துல முடி ஏகப்பட்டது இருக்கும், மண்டையில ஒண்ணுமே இருக்கு. அப்ப யோசிப்போம், என்னடா கீழே மட்டும் முடி இருக்கு, மேல முடி இல்லை. இங்க மேட்டர் என்ன அப்படின்னா, முடி அப்படிங்கிறது வளர்றதுக்கு அடிப்படையான காரணம் ரத்த ஓட்டம் ப்ராப்பரா போகணும், அது உங்களுக்கு தெரியும். ஆனா முடியில ரெண்டு வகையான முடி மேஜரா இருக்கு. ஒன்னு வந்து டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனால பாதிக்கப்படக்கூடிய முடியின் வேர்கள். இன்னொன்னு டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனால பாதிக்கப்படாம நல்லா சூப்பரா வளரக்கூடிய வேர்கள். இப்ப டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் அப்படிங்கிற ஹார்மோனால எந்த முடி பாதிக்கப்படும்னா, தலை மேல உள்ள முடி வந்து பாதிக்கப்படும், முகத்துல உள்ள முடி, உடம்புள்ள முடி வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும். அப்ப தாடி நிறைய வளரணும்னா உங்க உடம்புல வந்து டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் அப்படிங்கிறது நல்லா அதிகமா இருக்கணும். இந்த டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன்ங்கிறது டெஸ்டாஸ்டிரோன் ஆண்கள் ஆண்களா உணர்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு உண்டான அடிப்படையான ஒரு ஹார்மோன். அந்த டெஸ்டாஸ்டிரோன் இன்னொரு ஃபார்ம்ல மாறுறதா டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன். நீங்க சில பேருக்கு நோட்டீஸ் பண்ணிருக்கலாம், சார் இப்போ நிறைய பேருக்கு ஒரு நூத்துல ஒரு எண்பது பேருக்கு தலையில முடி இல்லாம தாடி இருக்கு. ஆனா நான் பாக்குறதுல ஒரு நூத்துல இருபது பேர் பதினஞ்சு பேருக்கு தாடி இருக்கு, தலையில முடி இருக்குன்னா அவங்க ரெண்டுமே சப்போர்ட் பண்ற மாதிரி உடம்பு வந்து சப்போர்ட்டிவா இருக்கு. இவங்க வந்து இந்த கேஸ் எப்படிப்பட்டது அப்படின்னா, இவங்க வந்து அதுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படி வச்சுக்கோங்களேன், சரிங்களா? தட்ஸ். அப்போ டிஹெச்டி அதிகமா இருந்தா தான் எனக்கு வந்து தாடி வந்து வளருமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரியாலிட்டி அதுதான். பட் ஆனா சில ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா இல்ல சில சாப்பாடு மூலமா உங்களுக்கு கொஞ்சம் தாடி வளர்றதுக்கு நம்ம என்ஹான்ஸ் பண்ண முடியும். அந்த சாப்பாடை பத்தி என்ன ஏதுங்கிறது இப்ப நான் அடுத்து நம்ம பார்க்கலாம். அதாவது முடி நல்லா வளரணும்னாலே அடிப்படையான சில சத்து பொருள்கள் கண்டிப்பா உங்களுடைய உடம்புல வந்து சேரணும். அது ஃபர்ஸ்ட் வந்து புரோட்டீன், ரெண்டாவது வந்து பயோட்டின், மூணாவது ஜிங்க் அண்ட் அயான், நாலாவது வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ். இது எல்லாமே நம்மளுடைய உணவுப் பொருட்கள்ல எடுத்துக்க முடியும் சிம்பிளா. நீங்க இப்ப பயோட்டின் அதுக்கப்புறம் புரோட்டீன் இந்த ரெண்டுமே நம்ம நார்மலா சாப்பிடக்கூடிய எக்குலயே நிறைய இருக்கு. நீங்க டெய்லியுமே எக்கு ஒரு எக் ரெண்டு எக்கு தாராளமா சாப்பிடலாம். பட் நீங்க ஃபேட்டா இருக்கீங்க இல்ல அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா மட்டும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு முட்டை வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கலாமாங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இரும்பு சத்து, ஜிங்கு இரும்பு ரொம்ப முக்கியம் முடி நல்லா வளர்றதுக்கு. கீரை செம்ம இரும்பு சத்து உடையது, ரெகுலராகவே எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி நட்ஸ் அதையுமே நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முடி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வரும். அதே மாதிரி மீன், ஃபிளாக்ஸீடு, இந்த ரெண்டுலையுமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் செமையா இருக்கு. முடிக்கு தேவையான அடிப்படை சத்து கொடுக்கும். சில பேருக்கு என்ன பிரச்சனைனா தாடி வளரும், டென்சிட்டியே வளராது. பார்த்துருப்பீங்க, டென்சிட்டி ரொம்ப லெவல் கம்மியா இருக்கும். அது காரணம் வந்து அவங்களுக்கு ஜீன்ல நல்லா தாடி வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் சத்து இல்லாம இது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் சொன்ன அந்த சத்து பொருள்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தாடி நல்லா வளர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சரிங்க சார், நான் இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், அப்படியும் வரல, என்ன பண்ணலாம்? இப்ப அடுத்ததா நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள வரணும். அதாவது எனக்கு தெரிஞ்சு தாடி வளர்றதுல கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ஒரு மூணு விஷயம். இந்த மூணையும் சொல்ற பொறுமையா கேளுங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா மினாக்சிடில் பயன்படுத்தி நீங்க தாடியை வந்து வளர்க்கலாம். மினாக்சிடில் பயன்படுத்தக்கூடிய முறை எப்படி? காலையில ஒரு முறை, நைட்டு ஒரு முறை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். பட் நீங்க மினாக்சிடில் பயன்படுத்துறதுக்கு முன்னக்கூட்டி கண்டிப்பா குவாலிஃபைடு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணீங்க. ஏன்னா வந்து மினாக்சிடில் வந்து சீரம் கிடையாது, ஒரு மெடிசன். அது ஒரு மெடிசன் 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 ஒரு ட்ரக். ஓகே, நீங்க வந்து மினாக்சிடில் ரெஸ்பாண்டரா இருந்தீங்கன்னா that mean இந்த மினாக்சிடில்ங்கிறது பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, ஸ்கின்ல பட்ட உடனே அது மினாக்சிடில் வந்து ஆக்டிவ் ஃபார்முக்கு மாறுறதுக்கு உண்டான அடிப்படை என்சைம் ஒன்று உண்டு. அது உங்க ஸ்கின்ல சுரக்கணும், சுரந்தாதான் ஆக்டிவ் ஃபார்முக்கு மாறும். ஸோ அந்த என்சைம் இல்லைன்னா மினாக்சிடில் போட்டும் பிரயோஜனம் இல்லை. அது இருந்தா நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றம் வருது வாய்ப்பு இருக்கு மினாக்சிடில் யூஸ் பண்ணும்போது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மைக்ரோ நீடிலிங். இது என்னதுன்னா ஒரு குச்சி குச்சா இருக்கும் பாத்தீங்க, ஒரு ஒரு ஆயுதம் மாதிரி இருக்கும், அதை போட்டு தேய்ப்பாங்க, ரவுண்டா இருக்கும், தேய்ப்பாங்க. இது என்ன பண்ணும்னா சின்ன சின்ன புண்களை உண்டாக்கி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்களுடைய முகத்துல வந்து தாடியுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு ஏகப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த புண்ணுன்னு சொன்ன உடனே பயந்துடாதீங்க, பெரிய புண்ணுலாம் கிடையாது. பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ஏ நீங்க பயன்படுத்தா கூட போதுமானது. இதன் மூலம் ரிசல்ட் நல்லா வரது வாய்ப்பு இருக்கு. பட் இதை டெய்லி சில பேர் பயன்படுத்துறீங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. இதை டெய்லி கண்டிப்பான முறையில் பயன்படுத்தவே கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தாராளமா போதும். இன்னும் பெஸ்டா ரிசல்ட் வேணும்னா வாரத்துக்கு ரெண்டு முறை பயன்படுத்தா ரிசல்ட் நல்லா இருக்கும், எந்த குறையும் கிடையாது. சரி, நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டேன், மினாக்சிடில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், டெர்மாரோட போட்டு தேய்ச்சி தேய்ச்சி பார்த்துட்டேன், அப்படியும் இல்லைங்கிற கட்டத்துல தான் கடைசியான வழி, அட்வான்ஸான வழி, ஒரு சின்ன Surgery. அதுக்கு பேரு Beard Transplant சொல்லுவாங்க. பின்னாடி உள்ள முடிகளை மாத்தி இங்க வைக்கிற ஒரு முறை, தாடியில வச்சிருவாங்க. கண்டிப்பான முறையில் பெட்டர் ரிசல்ட் மினிமம் ஒரு நைன்டி பர்சன்டாவது நீங்க எதிர்பார்க்கிற ஒரு தாடி வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன். இதுதான் அடிப்படையான முறை. இதை தாண்டி உங்களுக்கு பியர்டுல வந்து பெட்டர் ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாது. That's it. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அது என்ன குழப்பம்னா, தாடியை ஒய்யாம சேவ் பண்ணா தாடி நிறைய கத்த கத்தையா வளர்ந்துரும். எனக்கு தெரிஞ்சு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வாய்ப்பு இல்லை, பொய் தான். அது எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒட்டா வெட்டின உடனே கொஞ்சம் ஹார்டா தெரியும், அதை டென்சிட்டி ஆன மாதிரி ஃபீல் பண்ணவங்கள தவிர இது வரைக்கும் சயின்டிஃபிக்கலா அது பொய்ன்னு தான் சொல்லப்படுது, ரியாலிட்டியில அது கிடையாது. ஸோ இதே மாதிரி டீட்டெயிலான வீடியோவை ஹேர் பற்றி தெரிஞ்சுக்கிற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டை போடுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.